விருதுநகர் அருகே இனாம் ரெட்டியாப்பட்டி கிராமத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக மாநில துணைத் தலைவரும் விருதுநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான அமரேசன் தலைமையில் தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் பென்னி குயிக் பாலசிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
இதுதான் ரொம்ப முக்கியம். இந்தியாவோட அரசாங்கங்கள் வந்து எவ்வளவோ பணத்தை ஒதுக்குது, எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வருது. அது ஏன் இன்னும் பலன் கொடுக்கலைங்கிறதுக்கான பதில் இதுலதான் இருக்கு. என்னன்னா, ஒரு உதவி வேளாண் அலுவலர் 6லேருந்து 8 கிராமத்துக்கு போக வேண்டியது. அதனால வாரம் ஒரு தடவை வர்றாரு. ஆனா விவசாயத்தினுடைய தன்மை என்னன்னா, மழை பெஞ்சிச்சுன்னா உடனே நமக்கு காசு வேணும், விதை வேணும், எந்த வேணும், எல்லாமே வந்து எப்ப அது ஒரு 7 நாளைக்கு தேவைப்படும். அப்ப அப்படியே அமைதியா இருக்கும். அடுத்து ஒரு 15 நாளைக்கு அப்புறம் தான் அடுத்து தேவைப்படும். இப்ப
அப்படியே போனோம்னா வத்தாயிருக்கு பக்கத்துல பிளவக்கல் தான். பிளவக்கல் அணைக்கு நேரம் பின்னால போனோம்னா வாலிப்பாறை. ஏறி இறங்கணும். ஒரு மலை ஏறி இறங்கினா அந்த பக்கம் வாலிப்பாறை. வாலிப்பாறையில வைகை தரை இறங்குது. வெள்ளிமலை மேலுமலையிலிருந்து என்ன செய்யுது? வைகை தரை இறங்கி அந்த வாலிப்பாறைக்கு வந்து அப்படியே மேற்கு நோக்கி பயணமாகி எங்க போகுது? வைகை அணைக்கு போயிடுது. நாம என்ன கேட்கிறோம்? அந்த வாலிப்பாறை தரையிறங்குவதற்கு முன்பாக ஒரு 4-5 மலை கிராமம் இருக்கு. எங்க வெள்ளிமலை ரேஞ்சு நம்ம சொல்றோம். அந்த ரேஞ்சிலிருந்து ஒரு குகை மூலமாக 4 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி எங்க வந்து சேர்ந்துடும்? இனாம் ரெட்டியப்பட்டிக்கு வந்து சேர்ந்துடும். மறந்துடாதீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவு, இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்டுமானத்தின் மூலமாக என்ன செய்ய முடியும்? வைகை அணையிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்க முடியும். வைகை கிட்டத்தட்ட சுத்தமாயிடுச்சு. எங்களுக்கு தெரிஞ்சு முன்னால 14 ஆண்டுகள் வைகையில தண்ணீர் இல்லை. மறந்துடாதீங்க. வைகையில 14 ஆண்டுகள் தண்ணீர் வரல. அண்ணன் எல்லாத்துக்கும் தெரியும், 14 ஆண்டுகள் தண்ணீரே இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய மழை பெய்தால் 10 நாட்கள் தொடர்ந்து தண்ணீர் வருகிறது. அப்ப நாம் என்ன செய்யறோம்? வைகையில் உபரி நீர் இருக்கிறது. வைகைக்கு வரக்கூடிய முல்லைப்பெரியாறிலிருந்து 75% தண்ணீர். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வைகை ஆறு நம்ம சொல்றோம். அந்த வைகை ஆறா? மதுரையில் ஓடுறது வைகை ஆறு கிடையாது. வைகையில மதுரையில வரக்கூடிய வைகை முல்லை பெரியாற்று தண்ணீர். வைகையில வந்து 4 ஆறுகளுடைய தண்ணீர் ஓடுகிறது வைகை அணையில. அதுல பிரதானமான ஆறு முல்லை பெரியாறு. 75% தண்ணி எங்கிருந்து வருது? முல்லை பெரியாறிலிருந்து வருது வைகைக்கு. கொட்டக்குடி ஆற்றிலிருந்து ஒரு 6% தண்ணி.
என்ன பண்றதுன்னா அதை தள்ளுபடி பண்றதுக்கு வந்து தயக்கம் இருக்கு. இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். அதாவது இதே தயக்கம் கொடுக்குறப்பவே இருந்துச்சுன்னா பல விவசாயி தப்பிச்சுக்குவாங்க.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இனாம் ரெட்டியப்பட்டியில் இன்று பொங்கல் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
இந்த பொங்கல் விழாவிலே விருதுநகர் மாவட்டம் இன்னைக்கு விவசாயம் பொய்த்து போய் கொண்டிருப்பதற்கும் இங்கு இருக்கக்கூடிய ஆறுகளும் ஏரிகளும் கம்மாய்களும் காய்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு அழகர் அணை திட்டத்தை நிறைவேற்றாமல் கிட்டத்தட்ட ஒரு 80-90 ஆண்டுகளாக தாமதம் செய்து கொண்டிருக்கிறது. அதோடு செம்பகவல்லி கால்வாயிலே தமிழ்நாட்டினுடைய உரிமை நீரை பெறாமல் விட்டதால் விருதுநகர் மாவட்டம் இன்று வறட்சி மாவட்டமாக மாறியிருக்கிறது. அச்சன் கோவில் பம்பாரையும் இணைத்து அதை வைப்பாரோடு இணைக்கும் போது இந்த விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் உள்பட்ட அனைத்து மாவட்டங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் வரை அனைத்து மிக செழிப்பாக இருக்கும். கேரளாவில் ஆற்றிலே சென்று கலக்கக்கூடிய, கடலிலே சென்று கலக்கக்கூடிய 2500க்கு மேற்பட்ட டிஎம்சி நீர்ல ஒரு 110 டிஎம்சி நீரை இந்த ஆறுகளின் மூலமாக இங்க திருப்பினால் விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் எல்லா மாவட்டங்களும் விவசாயத்திலே மிகுமா செழித்து வளரும், தண்ணீர் பஞ்சமும் தீரும், வறட்சியும் நீங்கும். ஆக இந்த மூன்று கோரிக்கைகளை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த அனைத்து மாவட்ட விவசாயிகளையும் ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக அரசுக்கு கவனப்படுத்தி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முழுமையான முயற்சி எடுக்கும் என்பதை இந்த பொங்கல் விழாவின் சார்பிலே அரசுக்கு கோரிக்கையாக வைத்து இந்த மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.